ஊர்ச்செய்தி.
வணக்கம். ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கரில் தேமுதிகவின் முப்பெரும் விழா மிக சிறப்பாக நடைபெற்றது. ஏராளமான பெண்கள் உட்பட தேமுதிகவினர் பங்கேற்பு. தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் நிறுவன தலைவர் இதய தெய்வம் கேப்டன் அவர்களின் அருளாசியுடன் கழகத்தின் பொதுச் செயலாளர் அன்னியார் அவர்கள் ஆணைக்கிணங்க தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் இருபதாம் ஆண்டு துவக்க விழா, கேப்டன் அவர்களின் பிறந்த நாள் விழா மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் முப்பெரும் விழா அடங்கிய மாபெரும் பொதுக்கூட்டம் சோளிங்கர் பேருந்து நிலையம் அருகே சனிக்கிழமை மாலை தேமுதிக ராணிப்பேட்டை மாவட்ட கழக செயலாளரும் முன்னாள் சோளிங்கர் சட்டமன்ற உறுப்பினருமான பி ஆர் மனோகர் தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு சோளிங்கர் நகர செயலாளர் ரகு அனைவரையும் வரவேற்றார். மாவட்ட அவைத்தலைவர் காசிநாதன், மாவட்ட பொருளாளர் அசோகன், மாவட்ட துணை செயலாளர்கள் தினேஷ்குமார், ரவி, பிரபாகரன், ஹேமலதா பாலாஜி, தலைமை செயற்குழு உறுப்பினர்கள் சரவணன், ஏகாம்பரம், குட்டிபாபு, கோபி, முகமது இப்ராஹிம், அருள், செல்வகுமார், சோளிங்கர் கிழக்கு ஒன்றிய செயலாளர் கருணாகரன், மேற்கு ஒன்றிய செயலாளர் முத்தாலிங்கம் ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்ற முப்பெரும் விழா பொதுக்கூட்டத்திற்கு சிறப்பு அழைப்பாளராக இளைய கேப்டன் இளைஞர்களின் எழுச்சி நாயகன் விஜயபிரபாகரன் கலந்து கொண்டு சிறப்புரை ஆற்றி நலத்திட்டங்களை வழங்கினார். அப்போது பேசிய விஜயபிரபாகரன், சோளிங்கர் நகருக்கு நான் வருவது இதுதான் முதல் முறை. ஆனால் இங்கு இப்பேற்பட்ட வரவேற்பு, ஆர்வம், துணிச்சலான தொண்டர்களை நீண்ட நாட்களுக்கு பிறகு இங்கு பார்க்கும்போது சந்தோஷமாக இருப்பதாகவும், ஒரு மணி நேரம் தாமதாக வந்ததற்காக தொண்டர்களிடம் வருத்தம் தெரிவித்தார். தொடர்ந்து இன்று உங்களின் அண்ணனும் எனது மாமாவுமான எல் கே சுதீஷுக்கு பிறந்தநாள் என்பதால் உங்களுடன் சேர்ந்து நானும் பிறந்தநாள் வாழ்த்து கூறுவதாக தெரிவித்தார். திமுக அரசை ஓட ஓட விரட்ட பெண்கள் ஆகிய உங்கள் சக்திதான் மிகப்பெரிய மாற்றத்தை தரும் எனவும், தேமுதிகவிற்கும் திமுகவிற்கும் என்ன வித்தியாசம், அவர்கள் பொருளாதாரத்தில் உசந்தும் நாம் பொருளாதாரத்தில் பின்தங்கி உள்ளதாகவும், நூறுக்கும் பீருக்கும் சோறுக்கும் விலை போகாத தொண்டர்கள் தேமுதிக தொண்டர்கள் என பெருமிதம் கொண்டார். கேப்டனின் கனவு மக்களை தங்கத்தட்டில் வைத்து காப்பாற்ற வேண்டும் எனவும், அதற்கு மக்களாகிய நீங்கள் தேமுதிகவிற்கு ஒருமுறை வாய்ப்பு தாருங்கள், அதற்கு பிறகு தமிழகத்தில் வேறு யாராலும் ஆட்சி செய்ய முடியாது எனவும் தெரிவித்தார். வெறும் உதயசூரியனுக்கு மட்டுமே வாக்களித்தால் தமிழகத்தில் எந்த மாற்றத்தையும் கொண்டு வர முடியாது என்றார். என்னை வாரிசு அரசியல் செய்கின்றேன் என்கின்றனர். அண்ணன் உதயநிதியைப் போல் என் தாத்தா ஆறு முறை முதல்வராக இல்லை, என் தந்தை மேயராகவும் துணை முதல்வராகவும் இல்லை எனவும், என் தந்தை உடல்நலம் முடியாமல் இருந்த போது மக்களாகிய உங்களுக்காக நீ போ என கூறினார். நீயும் வா வா என்று சொன்னதினால்தான் நான் அரசியலில் நுழைந்ததாகவும் இனி உங்களுடன் மட்டுமே நான் என கூறினார். திமுக அரசு ஏதோ புதுமையாக செய்கின்றோம் என கூறி சென்னையில் நானூறு கோடி முதல் ஐநூறு கோடி வரை கார் ரேஸ் நடத்தினார்கள். அந்த கார் ரேஸ் யாருக்கு? சக தொழிலாளர்களுக்கா? ஏழை எளிய மக்களுக்கா? பணக்கார வீட்டு பிள்ளைகள் விளையாடிவிட்டு சென்றனர். இதனால் யாருக்கு என்ன பயன்? இதை தொகுதி மக்களுக்கு செலவிட்டிருந்தால் அடிப்படை வசதிகளாவது கிடைத்திருக்கும் என்றார். இறுதியில் ஒரு ஏழை பெண்ணுக்கு இலவசம் தையல் எந்திரத்தை வழங்கினார்.
சோளிங்கருக்கு இதுதான் என்னோட முதல் வருகை. உண்மையிலேயே எனக்கு மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா இதுக்கு முன்னாடி நான் இங்க வந்ததில்லை. இந்த ஒரு தான் முதல் முறை நான் இங்க சோளிங்கருக்கு வரேன். இப்பேற்பட்ட ஒரு வரவேற்பு, இப்பேற்பட்ட ஒரு ஆர்வம், இப்பேற்பட்ட ஒரு துணிச்சலான தொண்டர்களை ரொம்ப நாள் கழிச்சு நான் இங்க பாக்குறது எனக்கு உண்மையிலேயே சந்தோஷமா இருக்கு. மகளிர் அணிக்கும் இந்த நேரத்தில் நான் மன்னிப்பை நான் கேட்டு மன்னிப்பு கேட்டுக்கிறேன். ஏன்னா காலையில இருந்து நான் வரும்போது ஃப்ளைட்டு ஒரு டிலே ஆயிடுச்சு. அப்புறம் தொடர்ந்து சென்னையிலேருந்து வரும்போது டிராஃபிக் ஆயிடுச்சு. அதனால தான் ஒரு மணி நேரம் லேட்டாக வந்தேன். முதல்ல அதுக்கு என்னோட சார்பாக நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். இருந்தாலும் ஏன்னா ஒவ்வொரு பொதுக்கூட்டம்னா எத்தனையோ பொதுக்கூட்டம் மற்ற கட்சிக்காரங்கள் நான் பார்த்துருக்கேன், நியூஸ்ல நம்ம பார்த்துருக்கோம். நேரம் ஆக ஆக சேர்கள் காலியாகும், மக்கள்கள் போவாங்க. ஆனா நான் இங்க வரப்போ நீங்க நம்ம அண்ணன் ஒரு நம்ம தொண்டர் வந்து தலை கட்டிட்டு வேஷ்டியை மடிச்சிட்டு சேர் உள்ள இறக்கிட்டு கொண்டு வந்துட்டே இருக்காரு. இதுதான் தேசிய முற்போக்கு திராவிட கழகம். ஏன்னா டைம் ஆக ஆக இன்னும் சேர் போட்டுட்டே இருக்காங்க, சேர் குறையல, இன்னும் எக்ஸ்ட்ரா ஐம்பது சேர் நூறு சேர்னு உள்ள வந்துட்டே தான் இருக்கு. சரி டைம் ஆகும், சரி மகளிர் அணிகள் போவாங்கன்னா இந்த பக்கத்து மாவட்டத்தை சேர்ந்த நம்ம துணை செயலர் எல் கே சுதீஷ் அண்ணனோட பிறந்த நாளும் இன்னைக்கு. இந்த நேரத்தில் எங்க என்னோட மாமா நம்மளோட எல் கே சுதீஷ் அண்ணனுக்கும் பிறந்த நாள் வாழ்த்துக்களை மாவட்ட சார்பாகவும் தேசிய முற்போக்கு திராவிட கழகம் சார்பாகவும் நான் சொல்லிக்கிறேன். ஆளும் திமுக அரசு ஓடோட விரட்டுறதுக்கு இந்த பெண்களாகிய உங்கள் சக்தி தான் இது மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வரும். நூறுக்கும் பீருக்கும் சோறுக்கும் விலை போகாமல் ஒவ்வொரு தேர்தலுமே வாக்கு அளிப்பீங்க. ஏன்னா இன்னைக்கு வந்து திமுக ஏதோ தான் தான் அப்படின்னு இருக்காங்க. இன்னைக்கு என்ன தேசிய முற்போக்கு திராவிட கழகம் திமுக என்ன ஒரு வித்தியாசம்?
அவங்க பொருளாதாரத்துல கொஞ்சம் வசந்து இருக்காங்க, நாங்க பொருளாதாரத்துல கொஞ்சம் கீழே இருக்கோம், அவ்வளவுதான். அதை விட்டுட்டா நீங்க வந்து தான் தான் அப்படின்னீங்கன்னா, ஏன்னா எல்லாருக்குமே ஒரு குறிப்பிட்ட காலம் தான், எப்பயுமே உள்ள காலம் இருக்காது. ஏன்னா கேப்டன் வரும்போது பத்து வருஷம் ஆட்சியிலே வராம எப்படி திண்டாடி தயவு செஞ்சு மறந்துடாதீங்க. இன்னைக்கு கேப்டன் இல்லாத போது கேப்டன் இல்ல அப்படின்னு மட்டும் நினைச்சிடாதீங்க. இதுவரைக்கும் நீங்க கேப்டனை பார்த்திருப்பீங்க, பிரேமலதா விஜயகாந்தை பார்த்திருப்பீங்க. இப்ப இரண்டு பேரும் கலந்து இந்த விஜய பிரபாகரன் நீங்க பார்ப்பீங்க, தெரியும், நீங்க சொல்லி சொல்வீங்க. திருமதி பிரேமலதா விஜயகாந்துக்கு வந்து ஜான்சி ராணி அப்படின்னு பட்டம் வச்சது சும்மா இல்ல, உண்மைதான். ஏன்னா கேப்டன் கொஞ்சம் உடல்நிலை சரியில்லா இருக்கும் போது நம்ம கட்சியை குதிரை மாதிரி சவாரி செஞ்சுட்டு தன் குடும்பத்தையும் கேப்டனையும் முதுகுல அந்த குழந்தை மாதிரி கட்டிட்டு ஒரு பெண்மணி இந்த செகண்ட் வரைக்கும் இந்த கட்சிக்காகவும் இந்த நாட்டு மக்களுக்காகவும் உழைச்சிட்டு இருக்காங்க. பெண்களாக நீங்கள் ஒரு சின்ன ஆதரவு மட்டும் முரசுக்கு நீங்க கொடுத்தீங்கன்னா எல்லா பசங்களும் காலி. ஏன்னா கேப்டன் எப்பயுமே சொல்றாரு, ஒரு வாட்டி தேமுதிக ஆட்சியில உட்கார வச்சீங்கன்னா என்னைக்குமே எங்களை இறக்க முடியாதுன்றாங்க. அதுதான் உண்மை. எங்க ஆட்சிக்குள்ள கொண்டு வரதுக்கு முன்னாடியே ஒவ்வொரு தேர்தலையும் தேமுதிக சுத்தி ஒரு நாடகம், ஒரு சூழ்ச்சி நடக்கும். அதுல தேசிய முற்போக்கு திராவிட கழகம் வந்து ஒரு தேவையில்லாத ஒரு பிம்பத்துக்கு மக்கள் மத்தியில தள்ளிப்பட்டவங்க, அது எங்களுக்கு வாக்கு சதவீதம் குறையும். இன்னைக்கும் தெரு தெருவா ரோடு ரோடா எங்க போனாலுமே இன்னைக்கு மக்கள் இந்த சிகப்பு மஞ்சள் கருப்பு கொடி பார்த்தாங்கன்னா ஓடி வராங்க, ஏதாச்சும் ஒரு நல்லது நடக்காதா அப்படின்ட்டு. அந்த வயசு, நான் இருபத்தஞ்சு வயசுல அரசியலுக்குள்ள வரும்போது உங்க வீட்டு மகனாக என்னை ஒரு செகண்ட் நீங்க சிந்திச்சு பார்க்கணும். அன்னைக்கு எங்க அம்மாக்கும் உங்க மாதிரி உங்க வீட்டுல ஒரு மகன் என்ன பண்ணுவோம், காலேஜ் முடிச்சுட்டா என்ன சொல்லுவாங்க, அவன் நல்லா வேலைக்கு போகணும், கல்யாணம் பண்ணி இந்த குடும்பத்தை பார்த்துக்கணும், இந்த மாதிரி தான் ஒவ்வொரு பெற்றோரும் ஆலோசனை சொல்லுவாங்க. ஆனா கேப்டன் உடல்நிலை பாதிக்கும் போது இத்தனை வருஷம் நாற்பது ஆண்டு காலமாக இந்த கட்சிக்காகவும் கேப்டனுக்காகவும் தன் சொந்த வேர்வையும் ரத்தையும் உழைச்சி இந்த தொண்டர்களுக்கு என்ன அந்த செகண்டுக்கு எல்லாத்தையுமே நான் தூக்கி போட்டு நீங்க தம்பியா எங்க தொண்டர்கள் கூப்பிட்டாங்க, நீங்க கூப்பிட்டீங்க, நான் வந்துட்டேன், இனி உங்க கூட மட்டும்தான். ஏன்னா எந்த செகண்ட் தாட்டுமே எனக்கு இல்ல. நான் நான் வந்து வேலைக்கு போனோம், நான் வந்து இது பண்ண எதுவுமே இல்லை. எங்க கட்சி, எங்க அப்பா, எங்க அப்பா ஆரம்பிச்ச கட்சி. ஏன்னா இங்க இருக்க ஒவ்வொரு மகனோட கடமை தன் தந்தையோட கனவை நிறைவேற்ற. நம்ம கேப்டனோட கனவு என்ன? இந்த மக்களை தங்க தட்டுல வச்சு தாளாட்டணும்னு சொல்லியிருக்கிறார். அந்த மக்களை தங்க தட்டுல வச்சு தாளாட்டுறதுக்கு மக்களை நீங்கள் ஒரு வாய்ப்பு தேசிய முற்போக்கு திராவிட கழகத்துக்கு கொடுக்கணும்.
கடைசி வரைக்கும் நாங்க உழைக்க தயாரா இருக்கணும். வெறும் உதயசூரியனுக்கு ஓட்டு போட்டுட்டே இருந்தா ஒன்னும் ஆக போறது இல்லை. ஏன்னா இன்னைக்கு வந்து இன்னைக்கு இந்த ராணிப்பேட்டையில எத்தனை பிரச்சனைகள், இன்னைக்கு வந்து அந்த கழு லெதர் ஃபேக்டரி எத்தனை ஃபேக்டரி இருக்கு, அந்த கழிவு நீர்னால இன்னைக்கு எத்தனை பேருக்கு ஸ்கின் ப்ராப்ளம் வந்து கேன்சர் வந்து யானைக்கால் வந்து இன்னைக்கு எத்தனை பேர் பாதிச்சிருக்கீங்க. அது உங்க குடும்பத்திலயும் இருக்காது. உங்களுக்கு எல்லாம் தெரியுதா? அது எதுவும் மாத்-, மாத்த முடியாதுன்னு நினைச்சா கண்டிப்பாக மாத்த முடியும். கேப்டன் சொல்லுவாரு, சொல்ற சொல்வத மாதிரிதான் முடியாது என்பது முட்டாளுக்கு சொந்தமானது, முடியும் என்பது அறிவாளிக்கு சொந்தமானது கேப்டன் சொல்லுவார். அடிப்படை வசதி தான் கேட்கிறீங்க, அந்த அடிப்படை வசதி கூட செஞ்சு கொடுக்க முடியாம இவங்க அறுபது வருஷமா ஆ-, ஆட்சி செஞ்சுட்டு இருக்காங்க. மக்களாக நீங்கள் மீண்டும் மீண்டும் அவங்களுக்கே வாய்ப்பு கொடுக்குறீங்க. உங்க வீட்டுல ஒரு டிரைவரோ இல்ல ஒரு சமையல்காரங்களோ வேலைக்கு வரும்போது உனக்கு எவ்வளவு வருஷமா வண்டி ஓட்டுற எக்ஸ்பீரியன்ஸ், உனக்கு எவ்வளவு வருஷம் சமைக்கிற எக்ஸ்பீரியன்ஸ், நல்லவனா கெட்டவனா சிந்திக்கிறவங்க உங்களை ஆட்சி செய்யறவங்க எதுக்கு நீங்க அந்த சிந்தனை கொண்டு போக மாட்டீங்க? ஒரு செகண்ட் நீங்க சிந்திச்சீங்கன்னா உங்களுக்கே வே-, தெரியும் நீங்க சரியா இருக்கீங்களா தவறா இருக்கீங்களா. இது வேற ஒண்ணும் இல்ல, வெறும் காசு கொடுத்து மக்கள் ஓட்டை வாங்குறாங்க, நோட்டுக்காக கொடுத்து ஓட்டை வாங்குறாங்க. அந்த ஆயிரம் ரெண்டாயிரம் எவ்வளவு நாள் உங்களுக்கு உங்களுக்கு கொடுக்கும்? அந்த ஆயிரம் ரெண்டாயிரம் ஒரு நாள் நீங்க மூடி வச்சிட்டீங்கன்னா வேணாம் போங்கடா நீங்க துரத்துனீங்கன்னா அடுத்த அஞ்சு வருஷம் உங்கள் ஆண்டு பொற்காலமான ஆட்சி அமைக்க முடியும். இது நிச்சயம். எல்லா இடத்துலயுமே இளைஞர்கள் வரணுன்றாங்க. ஏன் அரசியலை மட்டும் இளைஞர்கள் வந்தா வழி விட மாட்டீங்க? ஏன்னா அடுத்தது இளைஞர்கள் காலம். இன்னைக்கு எல்லாருமே எழுபது வயசு மேல வந்துட்டாங்க. இதுக்கு இப்ப இருக்க தலைவர்கள் எல்லாமே. இன்னும் அடுத்தது வந்து இளைஞர்கள் காலம். மக்களாக நீங்கள் இந்த நேரத்தில் கரெக்டா சிந்திச்சு செயல்படணும். இன்னைக்கு சில பேர் சொல்லுவாங்க விஜய் பிரபாகர் வந்து வாரிசு அரசியல் பண்றாரு. நான் வாரிசு அரசியல் பண்றேன்னு எனக்கு தெரியாது. ஏன் இதை சொல்றேன்னா, அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் மாதிரி எங்க அப்பா ஆறு வா-, எங்க தாத்தா ஆறு வாட்டி முதல்வர் இல்ல, எங்க அப்பா துணை முதல்வர் இல்ல, மேயர் இல்ல. அதே மாதிரி இன்னைக்கு ஒரு அடுத்த இளைஞர் தலைவருக்கு நம்ம அண்ணாமலையான் இருக்கார். இன்னைக்கு ஒண்ணு அண்ணாமலையான் வந்து அவர் சொந்த காசை மக்களுக்கு செலவு செய்யல, பிஜேபி அங்க டெல்லியில இருக்கு, அவர் இங்க ஒரு பொறுப்பாளராக போட்டு அவர் அண்ணன் வேலை பார்க்கிறார். தப்பு இல்லை, நல்லது செய்யட்டும். ஆனா விஜய் பிரபாகர் ஒரு இளைஞனா இன்னைக்கு நான் இங்க வரும்போது மக்களை நீங்க அன்னைக்கு நான் முத முதல்ல அரசியலுக்கு மேடையில ஏறும்போது அன்னைக்கு தேசிய முற்போக்கு திராவிட எந்த எம்எல்ஏ இல்ல, மந்திரி இல்ல, எம்பி இல்ல, கவுன்சிலர் இல்ல, அன்னைக்கு கேப்டன் உடல்நிலை குறைவு. இது எல்லாம் தாண்டி பொருளாதாரத்துல வந்து நாங்க குறைவா இருக்கோம். இது எல்லாம் தாண்டி துரோகத்தின் சூழ்ச்சியும் அன்னைக்கு தேசிய முற்போக்கு திராவிடம் தள்ளப்பட்டுள்ளது. இது எல்லாத்தையுமே தெரிஞ்சியும் புரிஞ்சியும் தைரியமாக ஒரு இளைஞனாக நான் இந்த க-, ஒரு படி எடுத்து வைக்கிற நாள் மக்களாக நீங்கள் இந்த நேரத்தில் எனக்கு ஆதரவு கொடுக்கணும்ட்டு உங்க வீட்டு மகனா நான் உரிமையோட உங்களுக்கு கேட்பேன். ஏன்னா கேட்பது என் உரிமை, கொடுப்பது உங்க கடமை. புதுமையா சென்னையில பண்றோம், ஒரு ரேஸ் நடத்துறோம். அது எத்தனை பேர் நீங்க பாத்தீங்க அந்த ரேஸ்? யாராச்சும் பாத்தீங்களா? சென்னைக்குள்ள ரேஸ் ஓட்டுறது. ஆனா நம்ம நம்ம கொஞ்சம் ஓவர் ஸ்பீடா போனா வண்டியை நிறுத்தி ஓவர் ஸ்பீடுட்டு போலீஸை வச்சு லஞ்சம் வாங்குறது, ஊழல், லஞ்சம் செஞ்சு ஊழல் செய்யுது. அப்போ ஃபாஸ்டா போனா தப்பு, ஆனா ரேஸ் ஓட்டும் போது ஃபாஸ்டா போனா தப்பு இல்லை. அந்த ரேஸ் நடத்துறது குறைஞ்சது நானூறுல இருந்து ஐநூறு கோடி ரூபாய் செலவு செஞ்சிருக்காங்க அரசாங்கம் சார்பா. அந்த நூ அதான் அண்ணன் கேட்கணும், யார் அப்பா வீட்டு காசு அவங்க செலவு செஞ்சாங்க? அந்த நானூறுல இருந்து ஐநூறு கோடி எங்களுக்கு வேணாம், எங்க சோளிங்கர் மக்களுக்கு அவ்வளவு காசு எங்களுக்கு வேணாம். ஒரு அஞ்சு கோடில இருந்து பத்து கோடி கொடுத்தீங்கன்னா எங்க சின்ன சின்ன அடிப்படை வசதிங்க மக்களுக்கு நாங்க செலவு பண்ணிட்டு போயிருப்போமே. அந்த ரேஸ் யாருக்கு? சாதா தொழிலாளருக்கா, ஏழ்மையான மக்களுக்கா? பணக்கார வீட்டு பசங்க வந்து வண்டி ஓட்டுறாங்க. அவங்க நீங்க ஐநூறு கோடி செலவு செஞ்சா வண்டி ஓட்டணும் இல்லை, அது ஸ்ரீபெரும்புதூர்ல ரேஸ் ட்ராக் இருக்கு, அவன் காசு கொடுத்தா ஓட்ட போறான். வேணும்னா கிராண்ட் பிரிக்ஸ் மொனாக்கோல இருக்கு, அங்க போய் அவன் போய் ஓட்ட போறான். நீங்க எதுக்கு ஐநூறு கோடி ரூபாய் செலவு செஞ்சு இருந்த செய்த கருப்பு பணத்தெல்லாம் வெள்ளையாக்கி ஒரு ரேஸை நடத்தி மக்கள் மனசில் ஏதோ ஒரு புதுமையா கொண்டு, இது வெறும் போட்டோ ஷூட்டோட ஆட்சி தான் இந்த திமுக செஞ்சிட்டு இருக்கு. அவரை பத்தி விமர்சனம் வந்து அவர் தான் எங்களை தள்ளுறாரு தவிர எங்க தானா வந்து நாங்கள் விமர்சிக்கணும்னு எங்களுக்கு ஒன்றும் ஆசை இல்லை. நீங்கள் தான் எங்களை தள்ளுறீங்க, எங்களை வந்து விமர்சனம் செய்யுங்க என்று அந்த மாதிரி தான் உங்க ஆட்சி லட்சணம் இருக்கு. அதை நான் அதை அதுக்காக தான் நீங்க தான் எங்களை தள்ளுறீங்க விமர்சனம் செய்ய தவிர எங்களுக்கு ஒன்றும் இந்த ஆட்சியை விமர்சனம் வந்து எங்களுக்கு ஒன்றும் ஆசை ஒன்றும் இல்லை. நீங்க என்ன கேப்டன் ஒரு மீட் ஒரு இதுல சொல்லுவார், எனக்கு எந்த எம்எல்ஏ வேணாம் சாமி, நீங்க வந்து மக்கள் நல்லது செஞ்சா போதும், எல்லாரும் நானே கொடுத்துறேன். அதே தான் நாங்களும் சொல்றோம், மக்களுக்கு நீங்க நல்லது செஞ்சா நாங்க எதுக்கு நீங்க இருக்க போறோம்? மக்களுக்கு நல்லது செய்யற நேரத்தை தான் இன்னைக்கு புது புது கட்சிகள் புது புது தலைவர்கள் வராங்க. இன்னைக்கு மக்களாக நீங்கள் இன்னும் சிந்திக்கணும், கரெக்டான தலைவர் யாரு நீங்க வந்து சூஸ் பண்ணணும் அடுத்த கட்ட இதுல.
இதில் ஏழை எளிய மக்களுக்கு தையல் இயந்திரங்கள், புடவைகள், சலவை பெட்டி, கட்டிட தொழிலாளர்களுக்கான உபகரணங்கள் உள்ளிட்ட சுமார் மூன்று லட்சம் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். மேலும் இந்நிகழ்ச்சியில் உயர்மட்ட குழு உறுப்பினர் எம் சி சேகர், மாநில இளைஞர் அணி துணை செயலாளர் மகேந்திரன், மாநில தொழிற்சங்க துணை செயலாளர் கே வி பாலாஜி, மாநில தொண்டர் அணி துணை செயலாளர் தினகரன், மாநில மாணவர் அணி துணை செயலாளர் சந்திரமோகன், வேலூர் புறநகர் மாவட்ட செயலாளர் பிரதாப், வேலூர் மாநகர் மாவட்ட செயலாளர் புருஷோத்தமன், திருப்பத்தூர் மாவட்ட கழக செயலாளர் ஹரிகிருஷ்ணன், திருவள்ளூர் மேற்கு மாவட்ட செயலாளர் கிருஷ்ணமூர்த்தி, மாநில பொறியாளர் அணி துணை செயலாளர் ஸ்ரீதர், மாநில வர்த்தக அணி செயலாளர் சண்முகம், மாநில நெசவாளர் அணி துணை செயலாளர் செந்தில்குமார், கழக பேச்சாளர் அலிஜான், ராணிப்பேட்டை மாவட்ட ஒன்றிய நகர பேரூர் கழக செயலாளர்கள் சுமன், செந்தில், ஜெஸ்டின் பிரபாகரன், பிரபு, மாலிக் பாஷா, ஜானகிராமன், விநாயகம், யுவராஜ், பூபாலன், தியாகராஜன், பாண்டுரங்கன், மதியழகன், வினோத்குமார், பிச்சாண்டி, ராஜேஷ், குணசேகரன், புண்ணியகோட்டி, பாபு, தங்கமணி, பாபு, அரி, பாபு, காவி, ஞானவேல், ஹரிதாஸ், சுரேஷ், பாபு, சந்திரசேகர், பாபு உள்ளிட்டவர்களுடன் மாவட்ட ஒன்றிய நகர பேரூர் கழக கிளை கழக நிர்வாகிகள், அணி நிர்வாகிகள், மகளிர் அணியினர், தொண்டர்கள், ரசிகர்கள், பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியின் இறுதியில் சோளிங்கர் மேற்கு ஒன்றிய செயலாளர் ஜெயராமன் நன்றி கூறினார்.